எப்படியும் ஆபிரகாமுக்கு ஈசாக்கிட்ட அதை சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. அங்க போய் வந்து ஈசாக்க வலுக்கட்டாயமெல்லாம் பண்ண முடியாது. அவர் ஒரு 20 வயசு வாலிபன், மினிமம் 20 வயசாவது இருக்கும். அப்போ அங்க சொல்லிதான் ஆகணும். ஆனா இப்ப ஏன் ஆபிரகாம் சொல்லலைன்னா, இவன் தலையில வேற ஒரு பாரம் இருக்கு. ஆமென். அதான் பைபிள்ல இருக்கு, திராணிக்கு மேலாக வலது கரத்தை உயர்த்தி. அப்பா ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை அப்பா கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு என் திராணி தெரியும்பா, உங்களுக்கே என் திராணி தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் நீங்க லைஃப்ல பாருங்க, இன்னைக்கு நீங்க சுமக்கிற பாரத்தை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்க தலையில வச்சிருக்க மாட்டார். ஏன்னா அப்ப நீங்க வேற ஒண்ணு சுமந்துட்டு இருந்திருப்பீங்க. அப்பவே வச்சிருந்தா இல்ல. அதனாலதான் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் அவங்களுக்கு அவருக்கு அவ்வளோ பிடிக்குமா.